அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்றைய தினம் 1/3/2025 மார்ச் மாதத்தோட முதல் நாள் சனிக்கிழமை என்று வருகின்றது. பொதுவாகவே ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை நம்ம பெருமாள் வழிபாடு செய்வது அப்படிங்கிறது வழக்கம். உலகத்திலேயே மிக மிக பணக்கார கடவுள் அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா திருப்பதி பாலாஜியை தான் வந்து சொல்லுவாங்க. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண கஷ்டம் தீருவதற்கு நீங்கள் எப்பொழுதும் விடாமல் வழிபட வேண்டிய ஒரு தெய்வம் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா பெருமாள் தாங்க. அந்த பெருமாளை இன்றைய தினம் மாதத்தின் முதல் நாள் நம்ம வீடுகளில் ஒரு எளிய வழிபாடு செய்வதன் மூலம் நம்முடைய பணப்பிரச்சனை தீர்ந்து, கடன் பிரச்சனை தீர்ந்து, எப்பொழுதும் நம் கையில் பணம் சரளமாக புழங்கக்கூடிய ஒரு நிலை அப்படிங்கிறது ஏற்படும். மாதத்தோட முதல் நாள் பெருமாளை வேண்டி நம்ம இதை ஒரு விஷயம் செய்யும் பொழுது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இந்த மாதத்தில் எந்தவித பண கஷ்டமும் வராது. பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் வீட்டில் தங்கும். எந்த வீண் விரைய செலவுகள் எதுவும் வராது. நீங்கள் நினச்சபடியே பணத்தை உங்களால் சேமிக்க முடியும். இப்போ இந்த வழிபாடை இன்று இரவு வரக்கூடிய சனி ஹோரை 8 to 9 அந்த நேரத்தில் நீங்கள் செய்வது அப்படிங்கிறது நல்லது. யாரெல்லாம் சுத்தபத்தமாக இருக்கிறார்களோ அவர்கள் மட்டும்தான் செய்யணும். ஆண் பெண் இருப்பாளரும் செய்யலாம். ஆனால் அசைவம் சாப்பிட்ருந்தா இதை நீங்கள் செய்யக்கூடாது. இன்றைக்கி வந்து நம்ம நிறைய பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் நம்ம சேனலில் போடுறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி சனிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய மூன்றாம் பிறை தரிசனம். அந்த பிறை எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து முழுமையான பிரகாசமான நிலவாக வானத்தில் தெரிகிறதோ அதே போலவே நம்முடைய பொருளாதாரமும் இப்போ இருக்கிற நிலைமையிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து ஒரு முழுமையான நிலையை அடையும் அப்படிங்கிறதுக்காக தான் இன்றைக்கி நிறைய பதிவுகள் நம்ம போட்டிருக்கிறோம். ஸோ உங்களால் என்ன முடியுதோ நீங்கள் வந்து அதை செய்யுங்க. ஏற்கனவே பர்ஸில் நம்ம என்ன பொருள் வைக்கணும் இன்றைக்கி அப்படிங்கிறத நான் ஒரு பதிவாக கொடுத்துருந்தேன். பார்க்காதவங்க அதை பாருங்கள். அதே போல் மார்ச் மாதத்தோட மைத்ரேய முகூர்த்தமும் நான் அப்லோட் பண்ணியிருக்கிறேன், அதையும் பாருங்கள். இன்றைக்கி இரவு 8 to 9 நாம் செய்ய வேண்டிய ஒரு சின்ன விஷயம், வாங்க அது என்ன அப்படிங்கிறத இப்போ பார்த்துடலாம்.
இன்று இரவு 8லிருந்து 9 மணி வரைக்கும் நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாட்டுக்கு தேவையான மிக முக்கியமான பொருள்களை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இதற்கு தேவை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு 10 ரூபாய் நோட்டு தாங்க. இந்த 10 ரூபாய் நோட்டை வச்சு தான் நம்முடைய பண பிரச்சனையை தீர்க்க போகிறோம். நீங்கள் நம்புங்க, இந்த ஒரு 10 ரூபாய் 10 கோடியாக கூட மாறும். உங்களுடைய கடின உழைப்பு, விடாமுயற்சி, தன்னம்பிக்கையோடு சேர்ந்து கடவுளுடைய அனுகிரகமும் இருக்கும் பட்சத்தில் நிச்சயமாக நாம் நினைப்பது அனைத்தும் சாத்தியமாகுங்க. நம்முடைய ஆழமான நம்பிக்கை அப்படிங்கிறது ஆலமரத்தை விட வலுவானது. ஆனால் நம்ம எதுலேயுமே நம்பிக்கை வைக்கிறது கிடையாது. ஏன்னா நம்முடைய கடந்த கால அனுபவங்கள் ரொம்ப ரொம்ப கசப்பாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஒரு விஷயத்தையும் நம்புறதில்லை, நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களையும் நம்புறது கிடையாது. நீங்கள் மனிதர்களை நம்பாவிட்டாலும் பிரபஞ்சத்தை நீங்கள் 100% முழுமையாக நம்பலாம். நீங்கள் ஒரு விஷயத்துக்கு ரொம்ப ரொம்ப ஆசைப்படுறீங்க, அதன் மேலே உயிராக இருக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயம் உங்களை தேடி வந்தே தீரும். அந்த வகையில் தான் நம்முடைய சேனலில் நிறைய தாந்திரிக பதிவுகளை போடுறோம். அப்படின்னா நம்ம பயன்படுத்தக்கூடிய பொருட்களோட பங்கு 1% அப்படின்னா உங்களுடைய நம்பிக்கை தான் முக்காவாசியான பலன்களை நமக்கு தரும், உங்களுக்கு பலன்களை தரும். ஸோ ஒரு 10 ரூபாய் நோட்டு கொஞ்சம் புதுசாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப பழசு, கொஞ்சம் கிழிஞ்சி போனது, அழுக்காக இருக்கிறது, கசங்கி போனதெல்லாம் வேண்டாம். அது கூட வந்து நீங்கள் வைக்க வேண்டிய மிக முக்கியமான பொருள் நெல்மணிகள், 27 நெல்மணிகள். ஏற்கனவே இன்னைக்கு 3ஆம் பிறைக்கு உங்களுடைய பர்ஸில் நான் வைக்க சொன்ன பொருளும் 27 நெல்மணிகள் தான். அந்த 27 அரிசி வச்சு நம்ம எந்த வழிபாடு செய்தாலும் அது நமக்கு முழு வெற்றியை தரும். அதனால தான் இந்த 1ஆம் தேதி நான் 27 நெல்மணிகளை சொல்கிறேன். நெல்மணிகள் இருந்தால் அதை தான் ஃபஸ்ட்டு நீங்கள் பயன்படுத்தணும். அப்படி இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் 27 நுனி உடையாத முழுமையாக இருக்கக்கூடிய பச்சரிசியை நீங்கள் பயன்படுத்தலாம். அதை கூட 3 ஏலக்காய், ஒரே ஒரு துண்டு பச்சை கற்பூரம், இதை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஸோ இதில் வந்து நான் 27 நெல்மணிகளை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். உங்கள் பூஜை அறையில் 8 to 9 Perumal படத்திற்கோ அல்லது லக்ஷ்மி தாயார் படத்திற்கோ முன்போ இந்த பொருளை எல்லாம் ஒரு தட்டில் வச்சிடுங்க. தீபமும் நீங்கள் விளக்கும் ஏற்றி வச்சுக்கோங்க. பொதுவாகவே இந்த பெருமாள் லக்ஷ்மி தாயார் வழிபாடுக்கு நம்ம நெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது நல்லது. அதை மாதிரி வாசனை மலர்களை பெருமாள் படத்துக்கும் தாயார் படத்துக்கும் போடலாம். அல்லது துளசி மாலை இருந்ததுன்னா நீங்கள் துளசி மாலையை போடுங்க. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்ம சொன்ன பொருள்களை இந்த 10 ரூபாயில் வச்சு இந்த 10 ரூபாயை வந்து ஒரு நூலால் கட்டிட போகிறோம். எந்த பொருளும் கீழே விழாத மாதிரி நீங்கள் கட்டிடணும். கட்டிட்டு உங்களுடைய வலது கையில் இதை வச்சு நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணுங்க. அப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு வரி மந்திரத்தை குறைந்தது 27 முறை சொல்லுங்க, அதிகபட்சம் 108 முறை சொல்லுங்க. இப்போ அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம்.
நாம் உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த ஒரு வரி மந்திரம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக. இந்த மந்திரத்தை நான் பல பதிவுகளில் நம்முடைய சேனலில் கொடுத்துருக்குறேன். ஏன் வந்து நான் இந்த மந்திரத்தை ரொம்ப அழுத்தம் கொடுத்து பல பதிவுகளில் கொடுக்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். நமக்கு இருக்கக்கூடிய வறுமை, கஷ்டம், அவையெல்லாம் போகணும், பணப்பிரச்சனை எல்லாம் நம்மளை விட்டு போகணும் அப்படின்னா இந்த ஒரு மந்திரத்தை தினம்தோறுமே நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் குளிச்சுட்டு விளக்கேற்றும் பொழுது நீங்கள் இந்த மந்திரத்தை 108 முறையோ அல்லது மினிமம் 27 முறையோ நீங்கள் உங்கள் பூஜை அறையில் சொல்வது, உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் இன்றைக்கி மாதத்தின் முதல் நாள் நம்மளால் முடிந்த இந்த எளிய மந்திரத்தை சொல்லி உங்களுடைய வலது கையில் அந்த 10 ரூபாயை மடித்ததை நீங்கள் வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள், நல்ல முன்னேற்றம் இருக்கும்.
ஸோ நம்ம இப்படி அந்த 10 ரூபாய் நோட்டுக்குள்ளார இந்த பொருள்களை எல்லாம் வைத்து இப்படி நான் வந்து ஒரு கயிறு மாதிரி கட்டிட்டேன். இதை மாதிரி ஒரு சின்ன தட்லேயோ அல்லது கிண்ணத்துலேயோ நீங்கள் தாயார் படத்திற்கு முன்பு இதை நீங்கள் வச்சிடலாங்க. வச்சுட்டு பூக்கள்லாம் கூட போடலாம். என்னைக்கெல்லாம் நீங்கள் பூஜை அறைக்கு போகிறீங்களோ, அதாவது அசைவம் சாப்பிடாமல் சுத்தபத்தமாக இருக்கிறீங்களோ அன்னைக்கெல்லாம் இந்த 10 ரூபாய் இந்த என்ன சொல்கிறது இந்த கட்டின இந்த முடிச்சியை உங்கள் கைகளில் வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த மந்திரத்தை ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிறத நீங்கள் சொல்லலாம். இது வந்து வீட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தவங்க தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. யாரெல்லாம் சுத்தமாக இருக்கிறாங்களோ அவங்க பூஜை அறைக்கு போகும்பொழுது, இப்போ கணவனும் அவர் வந்து குளிச்சுட்டு அவரும் சொல்லலாம். மனைவி வந்து எப்போ அவங்க வந்து ஃப்ரீயாக இருக்கிறாங்களோ, சுத்தபத்தமாக இருக்கிறாங்களோ அவங்களும் இதை கையில் வச்சு சொல்லலாம். ஒவ்வொருத்தரும் இந்த ஒரு மந்திரத்தை இந்த பொருளை கையில் வச்சுட்டு சொல்லும் பொழுது அந்த குடும்பத்தோட ஒட்டுமொத்த வறுமையும் நீங்கும், நல்ல ஒரு பண வரவு அப்படிங்கிறது ஏற்படும். ஆனால் சுத்தமாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் இந்த பொருளையும் தொடணும், அந்த மந்திரத்தையும் சொல்லணும். இப்போ இன்றைக்கி உங்களால் செய்ய முடியலன்னா நீங்கள் அடுத்த வாரம் சனிக்கிழமை நீங்கள் காலையில் 6 to 7 அல்லது மதியம் 1 to 2 அல்லது இரவு 8 to 9 சனி ஹோரையிலையும் நீங்கள் இதை தாராளமாக செய்யலாம். இதை எப்போ மாற்றணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாதத்திற்கு ஒரு முறை இந்த 10 ரூபாய் நோட்டை மாற்ற வேண்டாம். 10 ரூபாய் நோட்டுக்குள்ளார இருக்கக்கூடிய அந்த தன ஆகர்ஷண பொருட்கள் இருக்குது இல்லையா, பச்சை கற்பூரம் அது ஆவியாக போயிடுச்சுன்னா அதை விட்டுடுங்க. ஏலக்காயை எடுத்து பறவைகளுக்கு, நெல்மணியை எடுத்து பறவைகளுக்கு நீங்கள் வந்து போட்டுடலாம். இல்லை நான் 10 ரூபாயை வந்து நான் தான தர்மம் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் அந்த 10 ரூபாயையும் யாராவது கோயிலுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வறியவர்களுக்கு போட்டுட்டு புது 10 ரூபாயிலையும் செய்யலாம், பழைய 10 ரூபாயிலையும் நீங்கள் தொடர்ந்து செய்யலாம். அதெல்லாம் இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிற எந்தவித அவசியமும் கிடையாது. ஸோ இதை வந்து உங்களுக்கு செய்யணும்னு தோணுச்சுன்னா அவசியம் இன்று இரவு இதை செய்யுங்க. நிச்சயமாக நல்ல பல முன்னேற்றங்கள் பெருமாள் அருளால் நம்ம அனைவருக்குமே கிடைக்கும். எல்லாருமே ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணுங்கள். நன்றி.